ரியாக்டின் ஒற்றை வழி பாதையில் எனது கார் விரைந்து கொண்டிருந்த போது நான் எதிர்பாராத அந்த சம்பவம் நிகழ்ந்தது வீதி ஓரத்தில் தனியே நின்ற ஒரு பெண் பெருவிரலை உயர்த்தி என்னிடம் உதவி கேட்டாள் பெண் என்றதும் பேயும் இறக்கும் என்று சொல்வார்களே ஏனோ அதுபோல் அப்படியொரு இரக்கம் எனக்கு அப்போது வரவில்லை அந்நிய பெண்களை தகுந்த காரணமில்லாமல் காரிலே ஏற்றி செல்வது சட்டப்படி தடை செய்யப்பட்டிருந்தது என்பதை இங்கே வேலைக்கு வந்த அன்றே நண்பர்களிடமிருந்து அறிந்து கொண்டேன் தப்பித் தவறி நகர் பாதுகாவலரிடம் அகப்பட்டால் அதற்கு இந்த நாட்டில் என்ன தண்டனை கிடைக்கும் என்பது எனக்கே தெரியும் எனவே அவளை கண்டதும் எனக்கு பயம்தான் வந்தது இப்படியான பயத்தால் தான் இதுவரை இப்படியான பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாமல் மிகவும் கவனமாக இருந்திருக்கேன் எனவே தான் நான் அவசரமாக எங்கேயோ போவது போல் பாவனை செய்து அவளுக்கு உதவி செய்யும் நோக்கத்தை தவிர்க்க நினைத்தேன் நான் அவளை கடந்து சென்றபோது அவள் ஒரு நிறைமாத கர்ப்பிணி என்பதை கவனித்தேன் ஒரு கையால் அடி வயிற்ற பிடித்தபடி பிரசவ வேதனையில் நிற்க முடியாமல் துடித்தபடி தள்ளாடி கொண்டிருந்தாள் நான் செய்வது சரியா ஒரு நிறைமாத கர்ப்பிணி பிரசவ வேதனில் உதவி கேட்டு துடிக்கும் போது உதவி செய்யாமல் என் சுயநலத்திற்காக கோலை போல் ஓடி போகலாமா இதயமே இல்லாதவன் போல் மௌனம் சாதிக்கலாமா நானும் ஒரு குழந்தையின் தகப்பன் என்ற முறையில் என் மனைவி இப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை நினைத்து பார்த்தேன் என் மனசாட்சி என்னை குத்தி காட்ட என்னை அறியாமலேயே வண்டியை நிறுத்தி பின்னோக்கி செலுத்தினேன் அவள் வேதனையில் துடித்தபடி என்னை பார்த்து கையெடுத்து கும்பித்தாள் இனியும் மௌனம் சாதித்தால் மனித நேற்றிகை இழுக்கு என்பதால் வருவது வரட்டும் ஆபத்தில் உதவுவது ஒன்றும் தப்பில்லை என்ற துணிவோடு காரின் திறந்து திறந்துவிட்டேன் அவள் உள்ளே ஏறி உட்கார்ந்து அருகே உள்ள மருத்துவமனைக்கு தன்னை கொண்டு செல்லும்படி கெஞ்சி கேட்டாள் மருத்துவமனையை நோக்கி போகும்போது எனது சிந்தனையாவும் எனது மனைவியிடம் நேற்று வந்த கடிதத்திலேயே இருந்தது அந்த கடிதம் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு தாக்கத்தை எனக்குள் ஏற்படுத்தியிருந்தது இப்படித்தான் அன்று ஊரிலே என் மனைவி பிரசவ வேதனையால் துடித்தபோது எனது நண்பன் ஒருவன் தெய்வம் போல தனது காரை கொண்டு வந்து மருத்துவமனைக்கு போவதற்கு உதவி செய்ததாக அவள் எழுதியிருந்தாள் அன்றிரவு கடும் காற்றோடு மலையும் சோவென்று கொட்டி கொண்டிருந்தது ஒரு பக்கம் இருட்டு வேறு நீங்கள் விடுமுறையில் வந்து நின்றபோது அறிமுகம் செய்து வைத்த உங்கள் நண்பர்தான் கா தனது காரை கொண்டு வந்து உதவி செய்தால் தகுந்த நேரத்தில் மருத்துவமனையை அடைந்தபடியால் சுகப்பிரசவம் ஆகிவிட்டது தாமதித்திருந்தால் உயிருக்கே ஆபத்தாய் போயிருக்கும் என்று டாக்டர் சொன்னார் பெண் என்றால் பிரியா என்று பெயர் வைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீங்க அதனால் உங்கள் விருப்பப்படியே குழந்தைக்கு பிரியா என்று பெயர் வைத்திருக்கிறேன் நாங்கள் நலமாய் இருக்கிறோம் நிலைமையின் அவசரத்தை பிரித்து கொண்ட மருத்துவமனை ஊழியர்கள் அவசரமாக செயல்பட்டார்கள் அவளை தாமதிக்காமல் நேரடியாகவே பிரசாரவைக்கு கொண்டு சென்றனர் அவளை பொறுப்பேற்று தாதி கொஞ்ச நலம் கழித்து என்னிடம் பரபரப்பாக ஓடி வந்தாள் தானா அந்த பெண்ணை அழைத்து வந்தது என்றாள் ஆமாம் என்றேன் ஏன் இவ்வளவு நேரம் தாமதிச்சிங்க என்னுடைய தயக்கத்தை எப்படி தாதியிடம் சொல்வது சொன்னாலும் கேட்கிற நிலையில அவள் இல்லை அவளோ விடுவதாக இல்லை எனது பெயர் விலாசம் போன்ற விவரங்களை எடுத்துக்கொண்டு மீண்டும் உள்ளே ஓடிப்போனாள் ஒருவேளை கஷ்டமான பிரசவமோ பொறுமையாக வெளியே காத்திருந்தேன் அந்த தாதி சற்று நேரம் கழித்து மீண்டும் என்னிடம் வந்தாள் முகத்தில் கலவரம் தெரிந்தது இதில் கையெழுத்து போடுங்க என்றாள் கையெழுத்தா நான் ஏன் போடணும் நீங்க தானே போடணும் வேற யார் போடுவாங்க சூழ்நிலையின் கட்டாயழுத்து கையெழுத்தை போட்டேன் சற்று நேரத்தில் அவள் மீண்டும் வந்தாள் ஆண் குழந்தை பிறந்திருக்கு வாழ்த்துக்கள் என்றாள் அப்படியா சந்தோஷம் என்று குழந்தை இருக்கு ஆனால் தாயோட நிலைமைத்தான் சரியில்லை கொஞ்சம் ஆபத்தா இருக்கு அதுக்கு ஏன் என்னிடம் கையெழுத்து வாங்கினிக்க குழந்தையோட அப்பா தானே என் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது குழந்தையின் அப்பாவா நானா இல்லையே நான் அதிர்ந்தேன் அவள் நான் சொன்னதை நம்ப மறுத்தாள் ஒற்றை சிரிப்போடு அவள் நகர்ந்து சென்றாள் எவ்வளோ மறுத்து சொல்லியும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாய் இல்லை பிரசவத்தின் போது தாய் நினைவு திரும்பாமலே இறந்து போக விதி என்னோடு விளையாடத் தொடங்கியது பிரசவ அறைக்கு கொண்டு போகும் நேரத்தில் வாக்குமூலம் கொடுத்த அந்த பெண் நான் தான் குழந்தையின் அப்பா என்று கூறியதாக தாதி பதிவு செய்கிறாள் தாதி என்ன கேட்டால் இவள் என்ன பதில் சொன்னால் என்ன நடந்தது என்று எனக்கு முதலில் ஒன்றுமே புரியவில்லை ஆனால் ஆற மாற யோசித்தபோதுதான் எங்கேயோ தப்பு நடந்துவிட்டது என்பது மட்டும் தெளிவாக தெரிந்தது சட்டம் என்ற வலை என்னை சுற்றி விரிக்கப்பட்டிருந்தது தெரியாமல் அதற்குள் வழியே சென்று நான் மாட்டிக்கொண்டேனா இந்த நாட்டின் ரஷ்ய சத்தத்தின்படி ஒரு பெண்ணோடு தகாத உறவு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டால் தீர்ப்பு என்ன என்பதை நினைக்கவே என் உடல் பதறியது ஒரு வெள்ளிக்கிழமை பொது இடம் ஒன்றில் திருட்டு குற்றத்திற்காக ஒருவரின் கை வெட்டப்பட்டு தொங்கவிடப்பட்டதை நேரிலே நான் பார்த்து பதறியிருக்கிறேன் அன்று முழுவதும் தூங்க முடியாமல் அவஸ்தை பட்டிருக்கிறேன் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் வேலையை விட்டுவிட்டு ஊருக்கே திரும்பி போய்விடுவோமோ என்று கூட நினைத்திருக்கிறேன் என் மேல் சுமத்தப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டால் என்ன தண்டனை கிடைக்கும் என்று நினைத்து பார்த்தேன் பொது இடத்தில் பொதுமக்களின் முன்னால் எண்பது கசையடிகள் வாங்க வேண்டும் அல்லது பொது மக்களால் கல்லடி சாக வேண்டும் அதுவும் இல்லையென்றால் பொது இடத்தில் எல்லோரும் பார்க்கக்கூடியதாக சிர சேதம் செய்யப்படும் எனக்கு ஏற்பட்ட இந்த அவலத்தை என் மனைவி அறிந்தால் அவள் என்னை பற்றி என்ன நினைப்பாள் என்பதை நினைக்கவே எனக்கு அவமானமாக இருந்தது உதவி போனதற்கு இப்படியா மனம் குழம்பி போய் தவித்தேன் ஓலை குடிசை என்றாலும் என் குடும்பத்தோடு ஊரிலே நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம் ஆனால் பணத்தாசை யாரைத்தான் விட்டது அரபு நாடுகளில் தொழில் தேடி வந்த எத்தனை குடும்பங்கள் பணமிருந்தும் நிம்மதி இழந்த நிலையில் இன்று நடுத்தருவில் நிற்கின்றன அக்குடும்பங்களை நானும் ஒன்றாகி விடுவேனோ முதன் முதலாக இந்த நாட்டிற்கு வேலை தேடி வந்தபோது என்னை வழியனுப்ப வந்த நண்பர்கள் ஒருத்தன் கைக்குலுக்கி தந்தபோது எனது கைகளை பற்றி பிடித்தபடி விரல்கள் கவனம் என்றான் வேடிக்கையாள் ஏன் என்றேன் புரியாமல் சிறு குற்றத்தில் அங்க விரல்களை வெட்டி விடுவார்கள் திரும்பி வரும்போது பத்து விரல்களும் இருக்குமோ தெரியாது அன்று நண்பன் சொன்னபோது வேடிக்கையாதான் அதை ஏத்தி ஆனால் இன்று விரல்களா தலையல்லவா போகப் போகிறது காலம் கடந்த சிந்தனை இனி எப்படி என் மனைவியின் முகத்தில் வீழ்ப்பேன் அவளை என்னை பற்றி என்ன நினைப்பாள் பெற்றோர் பேசி செய்த திருமணம் என்பதால் எங்களுக்குள் பெரிதாக புரிந்துணர்வு கூட இல்லை திருமணமான கையோடு அதிகம் பழகக்கூட முடியாமல் பணத்தாசையால் இங்கே வந்துவிட்டேனே இந்த நாட்டு சட்டத்தின் பிடியிலிருந்து மீண்டால்தானே மனைவியின் முகத்தில் விழிப்பதற்கு சட்ட வல்லுநர்களின் உதவியோடு எனக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று ஏராளமான பணம் செலவழித்து வாதாடினேன் செய்யாத குற்றத்திற்காக நான் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் அன்று தீர்ப்பு வழங்கும் தினம் உடம்பு உதறல் எடுத்தது குழந்தையின் தகப்பன் நான் தானா என்பதை உறுதிப்படுத்த எனது ரத்தம் உயிரணு போன்றவற்றை எடுத்து பரிசோதனை செய்திருந்தார்கள் விஞ்ஞானத்தின் நவீன முன்னேற்றம் கட்டாயம் எனக்கு உதவும் என்ற நம்பிக்கை எனக்குள் இருந்தது தப்பு எங்கேயும் எப்படியும் நடக்கலாம் கூட தண்டிக்கப்படலாம் தீர்ப்பு எனக்கு இருக்க வேண்டும் என்று வேண்டாத கடவுளெல்லாம் வேண்டிக் கொண்டேன் நீதிபதி தனது இருக்கையில் வந்து அமர்ந்தார் இதையும் படபடக்க இறைவனை வேண்டினேன் அவர் தீர்ப்பை வாசித்தார் மருத்துவ பரிசோதனை முடிவின் பற்றி குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த குழந்தையின் தகப்பனல்ல என்பது இதன் மூலம் இங்கே உறுதி செய்யப்படுகின்றது மேலும் போன எனது உயிர் திரும்பி வந்தது போல் இருந்தது கடவுளே நீ என்னை கைவிடவில்லை நீதிமன்றம் என்பதை கூட மறந்து நான் வணங்கும் தெய்வம்தான் நீதிபதியின் உருவில் அமர்ந்திருப்பதாக நினைத்து அவரை நோக்கி இரு கரங்கள் கூட்டி வணங்கினேன் நான் குற்றமற்றவன் என்று எனக்காக சாட்சி சொல்ல யாரும் முன்வராத நிலையில் அறிவியல் மறைமுகமாக எனக்கு சாதகமாய் சாட்சி சொன்னதை நினைத்து எனக்குள் வியந்தேன் அறிவியல் இன்னும் வளர வேண்டும் என் போன்ற நிரபராதிகளை இந்த நவீன விஞ்ஞானம்தான் இனி காப்பாற்ற வேண்டும் நீதிபதி தனது தீர்ப்பை மேலும் தொடர்ந்தார் குற்றம் சாட்டப்பட்டவரின் சுக்கிலம் பரிசோதிக்கப்பட்ட போது அவரது உயிரணுவின் செறிவு மிக குறைவாகவும் சக்தியற்று இருப்பதாகவும் அப்பரிசோதனை முடிவு தெரிவிப்பதால் இவரிடம் தந்தையாவதற்கு ஊரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதையும் இந்த நீண்டமன்றம் கவனத்தில் கொண்டு அவரை குற்றமற்றவர் என கருதி விடுதலை செய்கின்றது நீதிபதியின் தீர்ப்பை கேட்டு கூப்பிய என்ற கரங்கள் அப்படியே உறைந்து போய் நின்றன அப்போ பிரியா